Successful people always they fix goals, they work towards their goal. இலக்குகளை நிர்ணயிக்கிறாங்க, இலக்குகளை நோக்கி பயணிக்கிறாங்க. இந்த மாதம் நான் இவ்வளவு வால்யூம் பண்ண போறேன், அடுத்த மூன்று மாதங்கள்ல என் வளர்ச்சி இப்படி இருக்கும், ஆறு மாதங்கள்ல என் வளர்ச்சி இப்படி இருக்கும், ஒரு வருஷத்துல இந்த மாதிரி இருக்குங்கிறத they have clear cut goals. அப்ப இந்த மாதம் செப்டம்பர்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிற இலக்கு இருக்கும், அதை பிரிச்சிருப்பாங்க. ஏழாம் தேதிக்குள்ள இவ்வளவு பண்ண போறேன், பன்னெண்டாம் தேதிக்குள்ள இவ்வளவு பண்ண போறேன், இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ள இவ்வளவு பண்ண போறேன்னு சொல்லிட்டு they have clear cut goal. இலக்குகளை நோக்கி பயணிக்கிறார்கள். சாதாரண மக்கள்கிட்ட இலக்குகள் இல்ல, காத்தடிச்ச பக்கம் போறாங்க. Then third என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றியாளர்கள் எப்போதுமே always they stay in positive side. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உலகத்துல இறைவனால் படைக்கப்பட்ட எந்த விஷயத்தை எடுத்தீங்கனாலும் it has positive and negative. வெற்றி அடையணும் அப்படின்னா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் ஒவ்வொரு விஷயத்தையும் பாசிட்டிவா பார்க்கணும். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெற்றியாளர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் ஈவன் சேலஞ்சஸ கூட வாய்ப்பா பார்க்கிறாங்க. ஒரு சேலஞ்ச் வருது அப்படின்னா அது ஒரு வாய்ப்பு, அடுத்த கட்டம் வளர்வதற்குண்டான வாய்ப்பு. அந்த சேலஞ்சை கையாளக்கூடிய திறனை வளர்த்துக்கிறோம். அப்ப ஆல்வேஸ் பாசிட்டிவா இருப்பாங்க. தென் ஃபோர்த் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பர்சிஸ்டன்ஸ். That means consistency. வெற்றியாளர்கள் எதையும் தொடர்ச்சியாக செய்யறாங்க, விட்டு விட்டு செய்ய மாட்டாங்க, தொடர்ச்சியா செய்வாங்க. இப்ப இந்த பவர் மார்னிங் மீட்டிங்கே இருக்கு, வெற்றியாளர்கள் தொடர்ச்சியா வருவாங்க, கேப்பே இருக்காது, ரீசனே இருக்காது. Because அவங்க தொடர்ச்சியா செஞ்சாதான் வெற்றிங்கிறது அவங்களுக்கே தெரியும். சாதாரண மக்கள் விட்டு விட்டு வருவாங்க, பத்து நாள் வருவாங்க, ரெண்டு மூணு நாள் வரமாட்டாங்க, அப்புறம் ஒரு வாரம் வருவாங்க, ரெண்டு நாள் வரமாட்டாங்க. இது சாதாரண மக்கள் பண்ணக்கூடிய விஷயம். பட் வெற்றியாளர்கள் எப்பவும் தொடர்ச்சியாக செய்வாங்க, எந்த விஷயத்தை செய்தாலும். மீட்டிங் வரதா இருக்கட்டும், செயல்பாடுகளா இருக்கட்டும், பிசினஸ் பில்ட் பண்றதா இருக்கட்டும், வேற எந்த விஷயமா இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்வார்கள். இப்ப இந்த நான்கு பண்புகளும் வெற்றியாளர்களுக்கும் சாதாரண மனிதர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் பார்த்தோம். முதல் பண்பு, வெற்றியாளர்கள் எப்பவுமே காரணங்கள் சொல்வதில்லை. காரணங்கள் சொல்பவர்கள் காரியங்கள் செய்வதில்லை, காரியங்கள் செய்பவர்கள் காரணங்கள் சொல்வதில்லை. அப்ப வெற்றியாளர்கள் எப்பவுமே ரீசன்ஸ் கிடையாது, எக்ஸ்கியூஸ் சொல்ல மாட்டாங்க, செய்து காண்பிப்பார்கள். வெற்றியாளர்கள் எப்பவுமே இலக்குகளை நிர்ணயிச்சு இலக்குகளை நோக்கி பயணிக்கிறாங்க. வெற்றியாளர்கள் எப்பவும் பாசிட்டிவ் சைட்ல தான் இருப்பாங்க. வெற்றியாளர்கள் எந்த விஷயத்தையும் தொடர்ச்சியாக செய்வார்கள். இந்த நான்கு பண்புகளை நம்மளோட டெவலப் பண்ணிக்கும் போது நம்மளும் மிகப்பெரிய வெற்றியாளராக மாறும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை பார்ப்போம். இன்னைக்கு என்ன ஆஃபர், என்ன ஈவெண்ட்ஸ்? Just a minute.
Okay, I hope you can see me. இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் என்ன அப்படின்னா, கம்பெனி நமக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. Extra fifty percent offer for Pro Spread eighty plus plus. இது ஒரு நல்ல ஆஃபர், இது வரைக்கும் பிரவேதால கொடுக்காத ஒரு offer. Pro Spread eighty plus பிளஸ்க்கு extra fifty percent offer கொடுத்துருக்குறாங்க. இந்த ஆஃபரை முறையா பயன்படுத்துங்க. Because இந்த ஆஃபர் இன்றோடு நிறைவடைகிறது. இந்த ஆஃபர் இன்னைக்கு மட்டும்தான் இருக்கு. ஓகேங்களா? Pro Spread eighty plus plus யாரெல்லாம் வாங்குறீங்களோ விநியோகஸ்தர் விலை முந்நூறு ரூபா, அதற்கு உங்களுக்கு நூத்தி முப்பத்தி ஐந்து பிவி கிடைக்கும். தென் அடுத்து ப்ரோ ஆன்டி அடிக்ஷன் டிராப்ஸ். இந்த Pro anti addiction drops you are going to get eighty percent P V. ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி நாற்பது பிவி கிடைக்கும். Then Kajal deep black Kajal magic, இது four ninety nine D P, four double nine P V, four ninety nine P V கிடைக்கும். இந்த மூன்று ஆஃபரும் இன்றோடு நிறைவடைகிறது, இதை பயன்படுத்தலாம். தென் அடுத்து ப்ரோ ஆக்டிவேஷன் ஆஃபர், புதிதாக இணையறவங்களுக்கு இருக்கக்கூடிய offer. Then thirty three percent mega loyalty and pro super loyalty offer இருக்கு. மூன்றாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதிக்குள்ள மூவாயிரத்துக்கு பொருட்கள் வாங்குறோம். இது ஆறு மாதம் தொடர்ச்சியா வாங்குனீங்கன்னா you are going to get up to eighty five percent benefit. எண்பத்தி ஐந்து சதவீதம் வரைக்கும் பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆஃபர், இதை பயன்படுத்தலாம். எங்க போனீங்கன்னாலும் நம்ம பேசுற லாங்குவேஜ் என்னங்க, three thousand three thousand three thousand, because we have two hundred plus premium quality products with affordable price. ஓகேங்களா? மக்கள் வாங்கக்கூடிய விலையில இருநூறுக்கும் மேற்பட்ட முத்தான மணியான பொருட்கள் இருக்கு. இது எல்லா இடங்களையும் எடுத்து சொல்லுங்க. இந்த மூவாயிரம் ஆஃபர்ல பண்ணும்போது because ஒவ்வொருத்தரும் ஏன் இணையறாங்க, நம்ம நம்பி இணைஞ்சிருக்கிறவங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கணும், நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். அப்ப நிறைய பெனிஃபிட்ஸ் எப்ப கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ரோ சூப்பர் லாயல்ட்டி ஆஃபரை பயன்படுத்தும் போது கிடைக்கும். இதை எடுத்து சொல்லி புரிய வைங்க. பிளஸ் நம்ம குழுவுல ஈகிள் டீம்ல எக்ஸ்க்ளூசிவா we have given wonderful offer. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவாயிரம் ரூபாய்க்கு சிங்கிள் இன்வாய்ஸ்ல யாரெல்லாம் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் பர்ச்சேஸ் பண்றாங்களோ அவங்கள குழுக்கள் அடிப்படையில தேர்ந்தெடுக்கப்பட்டு லக்கி டிரால ஐந்து ஸ்மார்ட் வாட்ச், அஞ்சு பெர்ரி, அஞ்சு நோனி இருக்கு. இதை பயன்படுத்துங்க. தென் அடுத்து க்ரோ நெட் போனஸ் இருக்கு. ரெக்ரூட்மெண்ட் பண்ணும் போது கூடுதல் வருமானம் கிடைக்கும். பனிரெண்டாம் தேதிக்குள்ள ஐம்பது சதவீதம் நம்ம இலக்கு அடையணும். அதை நோக்கி போக்கஸ்டா ஒர்க் பண்ணுங்க லீடர்ஸ். தென் ஒவ்வொரு நாளும் இரவு எட்டு மணிக்கு set for life opportunity meeting இருக்கு. இதை முறையாக பயன்படுத்துங்க. தென் புரவேதாவின் வியாபார திட்டம் the best marketing plan in the world, உலகத்தின் தலை சிறந்த வியாபார திட்டம். அதை புரிந்து உணர்ந்து செயல்படலாம். இன்று பத்து